நம்முடைய அன்பு சகோதரர் திரு அண்ணாமலை அவர்கள் ஒரு புதிய எழுச்சியை கொடுத்தவர். தமிழகத்தில் தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சியால் புதிய கருத்துருக்களை உருவாக்க முடியும் என்கின்ற நம்பிக்கையை அன்பு சகோதரர் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு புதிய பாதையை வகுத்து கொடுத்தவராக அன்பு தம்பி இருந்தார்.
தமிழக பாஜக முன்னாள் மாநில தலைவரான அண்ணாமலை அவர்கள் அந்த பணியிலிருந்து விலகினதுக்கு அப்புறம் Naina nagendran அவர்கள் உள்ள வந்திருக்கிறாரு. தலைவரா அவர் பதவியேற்று அவர் வந்து ஒரு ஒரு எப்படி சொல்றது, அனுபவம் அதிகமான ஒரு மனுஷன் இல்லையா? அவர் ரொம்ப சிறப்பாவே இப்ப கோயம்புத்தூர், திருவண்ணாமலை, சேலம் அப்படின்னு ஒரு ஒரு இடத்துலயும் போயிட்டு உறுப்பினர்கள் ஆகட்டும் எல்லாரையுமே ஒருங்கிணைச்சு மக்களை பார்த்து களத்துல இறங்கி அவர் வேலை பார்த்துட்டு இருக்காரு. சரி, ஓகே, இவரை பத்தி இப்ப என்ன விஷயம் அப்படிங்கிறத தாண்டி இப்போ நம்ம அண்ணாமலை அவர்கள் என்னதான் அவருடைய பதவியை விட்டு விலகினாலும் அங்க இல்ல அப்படின்னாலும் அவருடைய பேரை சொன்னாவே அங்க அதிர அதிர்து பாருங்க, அதிர்வலை வேற லெவல்ல இருக்கு. சோ வானதி ஸ்ரீனிவாசன் கோயம்புத்தூர்ல நடந்த ஒரு மீட்டிங்ல இந்த மாதிரி வந்துட்டு அண்ணாமலை அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு தம் சகோதரர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பேச ஆரம்பிக்கிறாங்க. பேச ஆரம்பிக்கும் போதே கரகோஷம், அப்பா வேற லெவல் சவுண்டு. சோ அவர் வந்து இருக்கும்போது அவர் இருக்காருப்பா, அவர் பேசுறாருப்பா அப்படின்னு இருந்தாலும் அவருடைய வர்த்து இப்போ மக்களாகிய பலருக்கும் தொண்டர்களுக்கும் பாஜகவினருக்கும் ரொம்ப தெளிவா தெரியுதோ என்னவோ, ரொம்ப அதிகமான கரகோஷங்களோட அண்ணாமலையை சம உற்சாகத்தோடு சொல்லிட்டு இருந்தாங்க. சோ வானதியும் சொல்லியிருந்தாங்க, தமிழகத்துல பாஜகவினுடைய கால் பதிச்சு இன்னும் நிறைய வெற்றி களத்தை நோக்கியும் நிறைய விஷயங்கள் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணது வந்துட்டு அண்ணாமலை அவர்கள் அப்படிங்கறது அவங்களும் சொல்லியிருந்தாங்க. எல்லாருக்குமே தெரியும், இப்ப எந்த பதவியும் இல்லாம அவர் அப்படியே மனுஷனா நிக்க வச்சிட்டு இருக்காங்க. தேசிய அளவுல எல்லாம் பதவி வரப்போகுது அப்படிங்கிறாங்க. So whatever it may be, but தமிழகத்துல அவர் பாஜக தலைவரா இல்லையே, ஆஹ் ரொம்ப ஃபீலிங்கா இருக்கே அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணாலும் வருவாங்கப்பா, வெயிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சில பேர் சொல்றாங்க. ஆனா ஐயோ திரும்பவுமா வேணவே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் கட்சிகள், அதாவது எதிர்கட்சிகள் எல்லாருமே வந்து பிளீஸ் அப்படின்னு சொல்லி கும்பிடு போடுறாங்களாம். காரணம் என்னன்னா, இவர் வந்தாருன்னா என்ன பண்ணுவாரு, நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், கேப்டன் இருக்காரு பாத்தீங்களா, விஜயகாந்த் எப்படி ரமண படத்துல வந்து துல்லியா புள்ளி விவரத்தோட பேசுவாரோ சேம் லைக் ஒரு ஒரு விஷயத்தையும் அவ்வளவு தெளிவா பயங்கரமா பேசுவாரு. அவர் பேச ஆரம்பிச்சாரு அப்படின்னா எதிர்கட்சிகள் எல்லார் பக்கமும் என்ன ஆகும் அப்படின்னா அந்த கேமரா இருக்கிறது எல்லாமே டோட்டலா திருப்பி அண்ணாமலை பக்கம் திருப்பிடுவாங்க. இதன் காரணமா என்ன நல்லது நடக்கும்? ஒன்னும் நடக்காது. அவங்கள பத்திதான் வேற லெவல்ல தேவையில்லாம பேச்சுகள் வரும். சோ அண்ணாமலை அங்க இருக்கிறதே நல்லதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்தத்தோட இருக்காங்களா எதிர்கட்சிகள். என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். இவர் என்னதான் நம்ம கூடவே இருந்திருந்தாலும் அவர் இப்பவும் நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருந்தாலும் அவர் வந்து தலைவரா இல்லையே அப்படிங்கிற ஃபீல் யாருக்கெல்லாம் இருக்கும்? ப்ளீஸ் கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. நிறைய விஷயங்கள் பேசலாம். அப் டு டேட் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங். பாய்.